Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு கத்திரிக்காயில் ஆந்திரா ஸ்டைலில் ஒரு சுவையான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் கூட சாப்பிட்றக்கும், வெள்ளை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றக்கும் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கால் கிலோ அளவுக்கு நல்ல பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்திருக்கேங்க. அது இந்த மாதிரி நீல வாக்கில் கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்துக்கோங்க, நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இது உப்பு கலந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், இது ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு நம்ம சேர்த்துற மஞ்சள் தூளும் உப்பு இந்த காயோட நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இந்த கத்திரிக்காய் இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரணுங்க. ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா பூ போல் இந்த கத்திரிக்காய் வெந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு இடையில இடையில கலரி எடுத்துக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம். இது வேகிற டைமில் இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி எடுத்திருக்கேங்க. அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், நல்ல பெரிய பல்லு பூண்டா மூணு பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். சின்ன பல்லாக சேர்த்துனா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்காக ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வரமிளகாய்க்கு பதிலாக மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் இடையில இடையில கலரி விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு கத்திரிக்காய் எந்த அளவுக்கு நல்லா சுருளை வெந்து வந்திருக்குன்னு, நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததான் அதே பேனில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கூட ரெண்டு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு அது கூடவே மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கருகிடக்கூடாது. கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருந்த வரமல்லி, சீரகம், பூண்டு பொடி இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற இந்த வரமல்லி, சீரகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ கத்திரிக்காய்க்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் கத்திரிக்காய் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும் போது இந்த வரமல்லி, சீரகம், பூண்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த மசாலாவுக்கும் காய்க்கும் நல்லா பேலன்ஸாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நம்ம சேர்த்துற இந்த பொடி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காய் இது கூட சேர்த்துக்கலாங்க.
கத்திரிக்காய் சேர்த்துட்டு ரொம்ப கிளறக்கூடாது, ரொம்ப கொலகொலன்னு ஆயிரும். ஏன்னா கத்திரிக்காய் நல்லா வேக வச்சு தான் சேர்த்துருக்குறோம். அதனால் லைட்டாக அப்படியே பரட்டி விட்டு எடுத்தோம்னா போதும். இந்த பொடி சேர்த்து உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துன பொடி சேர்த்துனதுக்கப்புறமா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எனக்கு உப்பு கரெக்டாக இருந்தால் நான் உப்பு சேர்க்கலை. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னு உப்பு சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லியில் தூவி இறக்குனீங்கன்னா சுவையான ஆந்திரா ஸ்டைல் kathirikaai veppudu ready. Friends, நீங்களும் இந்த சுவையான கத்திரிக்காய் வறுவல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.